யார் சாயாதேவியை விட்டுட்டு நக்மா வச்சுக்கிட்டார். நக்மாட்டு வந்து இப்போ ராதிகாட்ட வந்துட்டார். நிக்கோலஸும் கந்தசாமியும் வரலட்சுமியும் புதுப்பித்து கொண்டு திருமணம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும். தன்னுடைய திருமணம் தமிழ் திரையுலகம் முழுக்க பேசுபொருளாக இருக்கணும். இதுக்காக சில பல கோடிகளை செலவு செஞ்சு நிக்கோலஸ் கந்தசாமி Thailand மன்னர்கள் தான் யானையில் திருமணம் பண்ணுவாங்க. இதை ஒரு ஆடம்பரமாக பேசு பொருளாக செய்ய வேண்டும் என்பதற்காக சில பல கோடிகளை
இதை பழி வாங்குறதுக்காக தான் vishal செஞ்சார் அப்படின்றத நம்ம எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு போகிறாங்க, ஊர் சுற்றுறாங்க, பீச்சுக்கு போகிறாங்க, ஹோட்டலுக்கு போகிறாங்க. அப்போது vishal ரெட்டியால் பழிவாங்கப்பட்டவர் தான் வரலட்சுமி.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சமீபத்தில் பாஜகவில் இணைந்த sarathkumar அவர்களுடைய மகள் varalakshmi sarathkumar அவர்களோட திருமணம் thailand ல பயங்கரமா நடைபெறுது. ஸோ இது வந்து ஏன் thailand ல கொண்டு போனாங்க? இந்த வரலட்சுமி sarathkumar ஓட ஃபியான்சே வந்து ஆல்ரெடி மேரேஜ் ஆனவர், அவருக்கு குழந்தை இருக்கு. இப்போ இவங்க போய் அவங்களுடைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அதாவது நிக்கோலஸ் கந்தசாமி வரலட்சுமியினுடைய தாய் வழி உறவு, தாய் வழி உறவு.
ஓ ஓகே,
நீங்கள் வரலட்சுமிக்கு அவரை தான் திருமணம் செய்வது வைப்பதற்காக ஒரு ஏற்பாடு எப்போ நிக்கோலஸ் கந்தசாமி திருமணத்திற்கு முன்பே நடந்தது. நடுவில் vishal ரெட்டி போய் அந்த காதலை முறித்து இவர் திருமணம் செய்வதாக sarathkumar ஐ பழிவாங்குவதற்காகவே வரலட்சுமியை திருமணத்தை தடுத்து, அவங்க அப்பா ஜி கே ரெட்டி ஒரு படம் எடுக்கிறாரு sarathkumar ஐ வச்சு.
I love India.
I love you India பல கோடி கடனாகி போச்சு. அது திட்டமிட்டு செய்தவர் யார்? sarathkumar.
அவர் எதுக்கு சார் திட்டமிட்டு? ஏன்னா அதற்கு முன்னாடி ரெட்டிக்கும் சரி இல்லை sarathkumar உக்கும் சரி எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன் அவர் அதை திட்டமிட்டு செய்யணும்?
இல்லை, sarathkumar ஐ பொறுத்த வரைக்கும் எது யாருக்கும் உண்மையாக இருந்ததா வரலாறு இல்லை. யாருக்கும் உண்மையாக இருந்ததா வரலாறு இல்லை. மனைவிக்கு கூட உண்மையாக இருந்ததா வரலாறு இல்லை. யார் சாயாதேவியை விட்டுட்டு நக்மா வச்சுக்கிட்டார். நக்மாட்டு வந்து இப்போ ராதிகாட்ட வந்துட்டார். இதுதான் உள்ளே தோண்டுனா அது ஒரு பெரிய குப்பை தான் வரும். ஒழுக்கமில்லாத மனிதர்கள், எந்த விதமான மனித பண்புகளே இல்லாத தலைவர்கள். ஜெயலலிதாட்டு இருந்தார், அப்புறம் கருணாநிதிட்டு போனார், அப்புறம் தனியாக கட்சி ஆரம்பித்தார். இப்படி அப்போது நிக்கோலஸ் கந்தசாமி வரலட்சுமியை மறந்துட்டு கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த அம்மா விட்டுட்டு போயிடுச்சு. மீண்டும் தன்னுடைய காதலை நிக்கோலஸும் கந்தசாமியும் வரலட்சுமியும் புதுப்பித்து கொண்டு திருமணம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும், சினிமா உலகமே பேச பேசுகிற மாதிரி இருக்கணும். இதற்காகத்தான் பணம் கோடிக்கணக்காக குட்டி கிடக்கு. பம்பாயில் ஒரு ஆர்ட் கேலரி நடத்துகிறார் நிக்கோலஸ் கந்தசாமி. அந்த ஆர்ட்டெல்லாம் ஓவியங்கள்லாம் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு விலை போகுது. அப்போ அவருக்கு இந்த பணம் ஒரு பொருட்டே அல்ல. தன்னுடைய திருமணம் தமிழ் திரையுலகம் முழுக்க பேசுபொருளாக இருக்கணும். இதுக்காக சில பல கோடிகளை செலவு செஞ்சு நிக்கோலஸ் கந்தசாமி இந்த திருமணத்தை அவர் செலவில் உறவினர்களை பூரா thailand இல் கொண்டு போய், thailand மன்னர்கள் தான் யானையில் திருமணம் பண்ணுவாங்க. இதை ஒரு ஆடம்பரமாக பேசு பொருளாக செய்ய வேண்டும் என்பதற்காக சில பல கோடிகளை செலவு செஞ்சு பண்ணுறாங்க. இது ஒரு ஆடம்பரம் தான். இதில் நம்ம விவாதிக்கிற அளவுக்கு அதில் ஒன்றும் இல்லை.
ஓகே சார், vishal அவர்கள் எதற்காக இதை பழி வாங்குற நடவடிக்கையா செஞ்சார் நீங்க? ஏன்னா இதுவுமே ஒரு அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க அப்படின்றது அவங்க ஒத்துக்கல, பட் வதந்தியா தான் நமக்கு அதுக்குமே வந்தது. பட் இதை பழி வாங்குறதுக்காக தான் vishal செஞ்சார் அப்படின்றத நம்ம எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு போகிறாங்க, ஊர் சுற்றுறாங்க, பீச்சுக்கு போகிறாங்க, ஹோட்டலுக்கு போகிறாங்க. அப்போது திருமணம் செய்வதற்கான முன்னேற்பாடு தானே இது. எத்தனை வருஷமாக லவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கழட்டி விட்டார். இதுதான் அவருடைய நோக்கம். இதுதான் அவருடைய நோக்கம். அவருடைய நோக்கம் முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் வரலட்சுமி கல்யாணம் ஆகக்கூடாது.
அது என்ன சார் முப்பத்தொன்பது வயசு, அது ஏன் அந்த கணக்குன்னு கேட்க?
இப்போ முப்பத்தொம்பது வயசு ஆச்சு. இப்போ முப்பது அதுக்கு மேலே எவனும் க கட்ட மாட்டான், திருமணம் ஆகாது. முப்பத்தொம்பது வயசுக்கு மேலே ஒரு பெண்ணை எவனா க கல்யாணம் பண்ணுவானா? பண்ண மாட்டான். இப்போ இதுதான் கதை. அப்போது vishal ரெட்டியால் பழிவாங்கப்பட்டவர் தான் வரலட்சுமி. இப்போ தாய் வழி உறவு உறவினரான நிக்கோலஸ் கந்தசாமிக்கு வரலட்சுமி திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதை இதை
ஆமா, மற்ற இடத்துல பத்திரிகை கொடுக்கும்போதும் சரி, இல்ல முக்கிய பிரமுகர்கள்ட்ட பத்திரிகை கொடுக்கும்போதும் சரி, வரலட்சுமி அவர்கள் கூட ராதிகா sarathkumar அவர்கள் தான் இருக்காங்க. அவங்களுடைய தாயார் சாயாவை பார்க்க முடியலையே, என்ன இஷ்யூவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை இல்லை விஷுவில் ஒன்றும் எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. சாயா வந்து இப்போது முழு நேரமாக வரலட்சுமியோடையும் sarathkumar வீட்லேயும் ராதிகா வீட்டுக்கும் இல்லை இணைஞ்சிட்டாங்க. சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவு கோப தாபம் எதுவுமே இருக்காது. உதாரணத்திற்கு பாலா வரலட்சுமி வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் வந்து காட்சி இயற்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாலா ஒரு வந்து ஒரு சைக்கோ இயக்குனர். அடித்ததில் அந்த அம்மாவுக்கு பத்து தையல் போட முடியும் ஆகிப்போச்சு. காட்சி இயற் இயற்கையாக இருக்கணும்னா ஒரு நடிகையை சதை பிஞ்சு ரத்தம் வர்ற அளவுக்கு இயற்கையாக இருக்கணும். அவனையெல்லாம் குண்டாசு குடிச்சு உள்ளே போட்டிருக்கணும் அயோக்கிய பையில. அப்போது இவன் இவனெல்லாம் எப்படி இயக்குனராக இருக்கான்? பரதேசின்னு ஒரு படம் எடுக்கிறான் மலையக தமிழர்களை பற்றி. அத்தனை பேரையும் வயசை மீறி பதினஞ்சு கிலோ பாடியை வச்சுட்டு அவ்வளோ பேரும் அடிக்கிறான், உதைக்கிறான், மிதிக்கிறான். தேசிய விருதுக்கு போகுது. அங்கே இருக்கிற ஒரு திரைப்பட ஒரு சாதாரண துணை நடிகர் இதை பூராத்தி படம் எடுத்து அந்த நீதிபதிக்கு அனுப்புகிறான். அவன் பார்த்துட்டு இந்த படம் தேசிய விருதுக்கே லாய்க்கு இல்லை, இவன் சொந்த வாழ்க்கையில் ஒரு பதினஞ்சு கிலோ பாடியை வச்சுட்டு எல்லாத்தையும் அடிச்சிருக்கான், உதைச்சிருக்கான், மிதிச்சிருக்கான், திட்டியிருக்கான். இவன் மனிதனை சராசரி மனிதன் அல்ல. சராசரி மனிதன் அல்லாதனால எப்படி தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் படுகிற பாடை எப்படி இவன் பதிவு பண்ண முடியும்? அதனால் அந்த படத்தை தேசிய விருது விரட்டி விட்டாங்க. இது சைக்கோக்கள் இப்படி தான் இருக்கான் சினிமாக்காரன் பூரா. சினிமாக்காரன் பூராமே நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆடம்பரம். ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா பிஎம்டபிள்யூ கார் ஒரு கோடி ரூபா கார் வாங்கிடுவான். ஆனால் தொழிலாளி பட்டினியில் சாவான். இத்தனை படம் எடுத்திருக்கானுங்க இந்த அயோக்கிய பயலுக்கு இவ்வளவு கோடியை. திரைப்பட தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஒரு இலவச மருத்துவமனை இருக்கா? ஒருத்தன் ஒரு ஒரு மணி நேரம் சம்பளத்தில் அதை செய்யலாம். நடிகர் சங்கம் என்ன தேங்காய் விழுங்குறக்காருக்கு பல கோடி ஊழல் பண்ணியிருக்கான். யார்? sarathkumar உம் ராதா ரவியும் vishal ரெட்டியும் பல கோடி. அங்கே இலவச மருத்துவமனை இருக்கா? அப்போ யாரடா ஏமாத்துறீங்க நீங்கள்? ஆ, அயோக்கிய பயலுக்கு மொத்தமாக சினிமாக்கார பேரில் தான் இருக்கான். எம்ஜிஆர் அப்படி அல்ல. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு ம மனிதன். நீங்கள் இலங்கை தமிழன் தான் சொல்லுவான், நடிகன் என்று நம்பி வந்தோம் தலைவனாக இருக்கிறான். கருணாநிதி தலைவன் நம்பி வந்தோம், மகா மெகா நடிகனாக இருக்கிறான். அதான் எம்ஜிஆர். அதனால் எம்ஜிஆரை பார்த்து எல்லாருமே முதலமைச்சர் ஆகணும்னு விருப்பப்படுறான். கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், விஜயகாந்தை போல. விஜயகாந்தை மக்களெல்லாம் விஜயகாந்த் முதலமைச்சராக ஓட்டு போட்டான். விஜயகாந்த் விஜயகாந்த் பொண்டாட்டி பணத்தை வாங்கிட்டு ஜெயலலிதா விட்ட ஜெயலலிதா முதலமைச்சராகிறதுக்கு ஓட்டு கேட்டாங்க. தூக்கி வீசிட்டான், கடாசிட்டான். அரை சதவீதம் கூட இப்போ இல்லை அந்த கட்சி. இப்படி தான் சினிமாக்காரன் நல்லவனாகவே எவனுமே இருக்க மாட்டான் சார்.
அப்ப நடிகர் சங்கத்துல vishal அவர்கள் போட்டியிட்டதே sarathkumar ஐ பழி வாங்குறது அந்த அந்த அதே நோக்கோட தான்.
இல்லை, அது இல்லை, அது முடிஞ்சு போச்சு. நீங்கள் முதுகெலும்பு இல்லாத சிவகுமார் குடும்பம், நாசர் எல்லாம் ஒரு vishal ரெட்டியை முன்னாடி நிறுத்தி sarathkumar ஐயும் ராதாரவி எதுக்குறான்னா இவனுடைய முதுகெலும்பு எவன்கிட்டே இருக்கா? சிவகுமாருக்கே முதுகெலும்பு இல்லையே, நாசருக்கே முதுகெலும்பு இல்லையே, vishal ரெட்டி எங்கிருந்து வந்தான், எப்போ நடிகனானா? அப்போ இவனை முன்னிறுத்தி இவன்லாம் பின்னாடி நிற்கிறான்னா இதுதான் இவனுடைய கட்சி. இதுதான் இவனுடைய. நீங்கள் ஒரு பிட் பாக்கெட்டு ரஜினியை பக்கத்துலேருந்து பார்க்கணும்னு நீண்ட நாள் ஆசை. எப்படியோ ஓட்டு மேலே ஏறி ஒளிஞ்சு கிழிஞ்சு செடிகள் ஒளிஞ்சு ரஜினியோடைய பாய்ஸுக்கு கார்டன் வீட்டிலேருந்து ஒளிஞ்சு அவர் மேல் மாடிக்கு வரும்போது எட்டி குச்சி உள்ளே போயிட்டான். ரஜினி அப்படியே அசையல் ரோபோமாக நிற்கிறார். பத்து பேரை குத்துவார், பத்து பேர் அடிப்பார், பாஞ்சுவார், அப்படியே நிற்கிறாரு. வந்த பிட் பாக்கெட் அவருக்கு தெரிஞ்சு போச்சு, திருடனும் தெரிஞ்சு போச்சு. ஒரு பிளேடை மூஞ்சில் போட்டான்னா ஆயிரம் கோடி லாஸ். எவ்வளவு?
ஆயிரம் கோடி.
அப்படியே நிற்கிறார். அவருக்கு வேர்க்குது ஏசியில். அவன் வந்த திருடன் பிட் பாக்கெட்டு கிள்றான், தலைவாங்கிறான், தெய்வமேங்கிறான், கடவுளேங்கிறான். உன்னை பார்க்க எத்தனை நாள் அதுக்கு ஒளிஞ்சு கிடந்தேன், உன்னை பார்த்துட்டேன், நீ என்ன என்ன பேச மாட்டேங்கிற ஆ அப்படியே நிற்கிறார். இவனுக்கு வீரம் இதுதான்.
ஆ அவன் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்துட்டு தலைவர் பயந்துட்டார் போல் இருக்கு, நான் கிளம்பி போகிறேன்னு திரும்ப ஓட்டை மேலே ஏறி வீட்டுக்கு ஒளிஞ்சு செடிகளை ஒளிஞ்சு போயிட்டான். அப்புறம் தான் உஷாருக்கே வராரு. இதுதான் இவர்களுடைய வீரம். ஆக மொத்தம் கோழைகளுடைய மொத்த உருவம் இந்த சினிமா மனிதாபிமானம் இல்லாத ஆட்களை தான் இந்த சினிமாக்காரன் நடிகன். கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும், கொள்ளை அடிக்கணும், சுகபோகமாக இருக்கணும்.
எங்களுக்காக உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.